அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் வந்து விஜய் வந்து போராடுறாருங்க. பயங்கரமாக வந்து போராடுறாரு. அதை தான் வந்து ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். பாட்டிக்கிட்டையும் சித்திக்கிட்டையும் காவேரியை வந்து இந்த வீட்டிலே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா காவேரியை கூட்டிகிட்டு நான் வெளியே போயிடுறேன். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அவளை ஏன் இந்த மாதிரி படுத்தி எடுக்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டு பேசுகிறாரு விஜய். பாட்டி வந்து இல்லைப்பா உனக்கு தான் நல்லதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காவேரி எதுவும் சொல்லாதீங்க, அதுவே எனக்கு பெரிய நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. உண்மையான வார்த்தை யார் சொன்னது? நம்ம விஜய் சொன்னது. என்னடா இப்படி படுத்தி எடுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அதை வந்து அவரை எடுத்து சொல்லணும்னு நினச்சாலும் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படிங்கிறது தான். விஜய் வந்து உடனே உட்காந்து பொறுமையாக பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கே தலைக்கு மேலே வேலை இருக்குது பாட்டி, இந்த பிரச்சனையை பார்க்குறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை. நீங்கள் இந்த பிரச்சனையவே எனக்கு முன்னாடி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறீங்க. நான் வந்து இதெல்லாம் பார்க்க எனக்கு டைம் இல்லை, நீங்கள் அதையும் ஃப்ரீயாக விட்டுருங்க. காவேரிக்காக நான் நிற்காம பிறகு யாருக்காக நிற்கிறது? காவேரி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நான் முடிவெடுத்து இருக்கும்போது காவேரி என்னோடய ஒய்ஃபு, அவள் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா. அவளை போய் நீங்கள் டென்ஷன் படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி பாட்டி அப்படின்னு அவ்வளோ பொறுமையாக வந்து விஜய் வந்து எடுத்து சொல்கிறாரு. அதை கிளவியும் சித்தி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உட்காந்து இனிமேல் நீங்கள் காவேரியை பற்றி ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா அது வந்து கஷ்டமாயிரும் பாட்டி, நான் வந்து காவேரியை கூப்பிட்டு கண்டிப்பாக விட்டு விட்டு போயிடுவேன் அப்படின்னு பயங்கரமாக வருத்தப்பட்டு பேசுகிறாரு. நிஜமாகவே அது கஷ்டமாக இருந்ததுங்க. விஜய் பேசும்போது வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே, இவ்வளோ தூரம் வந்து படுத்தி எடுக்கிறீங்களேன்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு அளவுக்கு தானே யாராக இருந்தாலுமே வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. விஜய் வந்து அதை அழகாக வந்து அவங்க பாட்டிக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நிச்சயமாக அதை அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து காவேரி தான் எல்லாமே டார்கெட் பண்ணுறாங்க. அப்போ வந்து விஜய் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, காவேரி துரத்தணும் அப்படின்ற மைண்ட் செட்டு. காவேரி வீட்டில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து அதெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லி சொல்லி காட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லைல்ல அப்படிங்கிறது தான். அதை எப்படி விஜய் வந்து சமாளித்து காவேரியை வந்து இந்த வீட்டில் வந்து அழகாக வாழ வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் மகாநதி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜயை சுற்றி தாங்க அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏன்னா காவேரி விஜய் கிட்ட இருக்கிறதுனால அவ்வளோ பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக வந்து ஜெயிச்சு வருவார் நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருமே அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.